விஜயை பார்த்து கேட்கிறேன், நீ பகல்ல சரக்கு அடிக்கிறவன் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ ஃபுல் டைம் 24 ஹவர்ஸ் போதையில இருக்கிற பைத்தியக்காரனா நீ? சைக்கோவா நீ? நீ எப்படி நீ வந்து அதை செய்யலாம் நீ? நான் பகிரங்கமா கேட்கிறேன். அவன் கூட தண்ணி அடிக்கிறவன பூரா எனக்கு தெரியும். நானும் சினிமாக்காரன் தான். அவனோட தண்ணி அடிக்கிறவன் யாருன்னு எனக்கு தெரியும். நீ பகல்லாம் போதையில இருக்க, இரவுலாம் பெண்களோட இருக்க, நீ எந்த தனி மனித ஒழுக்கமும் இல்லாதவன், நீ ஒரு காவாலி பைய அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியாம இருக்கலாம். சினிமா துறையில இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். உனக்கு ஆதரவா வர்றேன் பூரா யாரு? ஹேமா மாலினி வர்றாங்க. ஹேமா மாலினி யாருக்கு சொந்த ஒரு கரூர்காரங்களா அவங்க?
மனசு வலியில கஷ்டத்தோட தானே பேசுறாரு அவரும்.
ஏங்க, தனி விமானத்திலே தப்பி வந்தது யாரு? தனி விமானத்தில் உதவி செய்வதற்கு போனது யாரு? பிரச்சனை நடக்கிற இடத்தை விட்டு அவசர அவசரமாக வெளியேறி தப்பி ஓடி, அதாவது விமான நிலையத்திலே இருந்து மக்கள் சந்திப்புக்கான இடத்துக்கு போவதற்கு 6-7 மணி நேரம் டிராபிக் ஜாம் ஆயிருமா? திரும்பி வர்றதுக்கு 1.5 மணி நேரத்துல வந்துருவாங்களா? எப்படி
இல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கரூர்ல இருந்தேன்னா சுச்சுவேஷன் இன்னும் கொஞ்சம் மோசமா இருக்கும், அதனாலதான் வெண்ணி விட்டு வெளியே வந்தேன்.
எப்படி இன்னும் கொஞ்சம் பேரை அவங்க ஆளுகள்லாம் சேர்ந்து, தாவேக்காரங்கெல்லாம் சேர்ந்து எப்படி எப்படி என்ன கூட்டம் சேரும்?
கூட்டம் சேருது இல்ல, கூட்டம் சேருது இல்ல கூட அவர் இருந்தா.
சாவு வீட்டுல பணத்தை கட்டி அழுவானா, விஜயை கட்டி அழுவானா? நான் கேட்கிறேன். மருத்துவமனையில மூச்சு திணறிக்கிட்டு இருக்கிறவனை பார்க்க போனப்போ அப்பையும் வந்து மூச்சு திணறி அவன் சாகட்டும், அப்பையும் விஜய் தான் முக்கியம் அப்படின்ட்டு எல்லாருமே விஜயை கட்டி பிடிச்சி அழுவாங்களாமா? இது என்ன வகையான போக்குன்னு எனக்கு புரியல. இது என்ன ஒரு உளவியல் சிக்கல்? பாதிப்பை உண்டாக்கியது நீங்கள், அதற்கு பரிகாரம் தேட வேண்டியது நீங்க, அந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டியது நீங்க. ஒரு குறைந்தபட்சம் இந்த தவறு நிகழ்ந்ததற்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் என்கிற இடத்திலிருந்து அவர் பேசவே இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் போய் நிற்கவே இல்லை. அவர்களுக்கான மருத்துவ உதவிக்காகவோ, அந்த தாயை பறி கொடுத்த தந்தையை பறி கொடுத்த குழந்தைகளின் கல்வி செலவை நான் ஏற்கிறேன் என்கிற இடத்திலேயோ எந்த பிரச்சனைக்குமே பொறுப்பேற்கல. பொறுப்பேற்றுக் கொண்டதெல்லாம் யாரு? அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏவா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி போன்றவர்கள். தஞ்சாவூருக்கு போய்கிட்டு இருக்கிற வழியில பாதி வழியில திரும்பி வந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், நல்வாழ்வுத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கிற மா சுப்பிரமணியன் உடனே போறாரு. நான் மறுநாள் காலையில செல்ல வேண்டிய முதலமைச்சர் இரவோடு இரவாக போய் நள்ளிரவுல 72 வயது அவருக்கு, நள்ளிரவுல கண் விழித்து பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக பார்த்து நிவாரணம் அறிவித்து அதற்கான நீதி விசாரணைக்கான ஆணையத்தை அமைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கான மருத்துவ உதவி செய்யுங்க, பெட்டு இல்லைன்னா கூட நீங்க தனியார் மருத்துவமனையில சேர்த்தாத அதுக்கான செலவுகளை நாங்க பார்த்து கொள்கிறோம்னு சொல்லி உயிர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தவர்கள் மீதே கொலைப்பழி சாட்டுவதுனா எவ்வளவு எவ்வளவு தில் இருக்கணும் அவங்களுக்கு, எவ்வளவு தெனாவட்டு இருக்கணும் உனக்கு.
இவருமே இவருமே நிவாரணம் அறிவிச்சிருக்காருல்ல, அதுக்கு பிறகு 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு நாள் சென்று அறிவிச்சார்.
எத்தனை நாளைக்கு முன்னாடி அறிவிச்சாரு? இரங்கல் தெரிவிப்பதற்கு ஏன் உனக்கு மனசு வரல? 72 மணி நேரம் கழித்து இரங்கல் தெரிவிக்கிற, 3 நாட்கள் கழித்து தான் இது இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்தது உனக்கு தெரியுமான்னு நான் கேட்கிறேன். நீ போதையில் இருக்கியா? ஃபுல் டைம் போதையில் இருக்கியா நான் கேட்கிறேன். விஜயை பார்த்து கேட்கிறேன், நீ பகல்ல சரக்கு அடிக்கிறவன் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ ஃபுல் டைம் 24 ஹவர்ஸ் போதையில் இருக்கிற பைத்தியக்காரனா நீ? சைக்கோவா நீ? நீ எப்படி நீ வந்து அதை செய்யலாம் நீ?
நான் பகிரங்கமா கேட்கிறேன். அவன் கூட தண்ணி அடிக்கிறவன பூரா எனக்கு தெரியும். நானும் சினிமாக்காரன் தான். அவனோட தண்ணி அடிக்கிறவன் யாருன்னு எனக்கு தெரியும். நீ பகல்லாம் போதையில இருக்க, இரவுலாம் பெண்களோட இருக்க, நீ எந்த தனி மனித ஒழுக்கமும் இல்லாதவன், நீ ஒரு காவாலி பைய அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியாம இருக்கலாம். சினிமா துறையில இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். உனக்கு ஆதரவா வர்றவன் பூரா யாரு? ஹேமா மாலினி வர்றாங்க. ஹேமா மாலினி யாருக்கு சொந்த ஊர்? கரூர்காரங்களா அவங்க?
அவங்க எம்பியா இருக்கிறாங்க.
இல்ல கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களா? ஏன் மணிப்பூர் கலவரத்துக்கு நீ போகணும்ல? பாஜக காரன் உண்மை அறியும் குழு வந்து மணிப்பூர்ல கலவரத்துல வந்து பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்ட போதெல்லாம் அங்கே போய் உண்மை அறியும் குழு ஒருத்தன் கூட போகலையே. கரூருக்கு வர்றானே எல்லாருமே. ஹேமா மாலினி வந்து கரூர் நிலவரம் தெரியுமா? கரூர்ல எந்த இடம் குறுகலாக இருக்கிறது, எந்த இடம் விஸ்தாரமாக இருக்கிறது, எந்த இடம் பெருசா இருக்கு, மைதானம் எங்க இருக்குன்னு ஹேமா மாலினிக்கு தெரியுமா?